வணக்கம். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தாங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை நாங்கள் அறிய எங்களுக்கு எழுதுங்கள். நன்றி. வணக்கம். அக்டோபர் மாத ராசி பலன்களை பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற ராசி மிதுன ராசி. ராசி பலன்களுக்குள் செல்வதற்கு முன்பாக இந்த மாதம் ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், கன்னியில் புதன், சூரியன், கேது, துலாத்தில் சுக்கிரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு அமர்ந்திருக்கிறார்கள். புதன், சுக்கிரன், சூரியன், செவ்வாய் இந்த மாதம் இடப்பெயர்ச்சியாக இருக்கிறார்கள். இந்த மாதத்தில் அக்டோபர் இரண்டாம் தேதி மகாலய அமாவாசை, நமது முன்னோர்களுக்கு திதி கொடுக்கும் நாள். அதே நாளில் நமது தேசபிதா மகாத்மா காந்தி பிறந்த நாள். அக்டோபர் மூணாம் தேதி நவராத்திரி துவங்கி அக்டோபர் பனிரெண்டில் முடிவடைகிறது. அக்டோபர் பதினொன்றில் ஆயுத பூஜை, பனிரெண்டில் சரஸ்வதி பூஜை, விஜயதசமி. அக்டோபர் முப்பத்தி ஒன்றில் தீபாவளி பண்டிகை வரவிருக்கிறது. எல்லோருக்கும் இனிய ஆயுத பூஜை மற்றும் தீபாவளி நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லோரும் இன்பமாக புத்தாடை அணிந்து அறுசுவை உணவுகளை உண்டு குறைந்த அளவே பட்டாசுகளை வெடித்து உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். இந்த நாட்டின் சுற்றுச்சூழலையும் பாதுகாக்க உதவுங்கள். மிதுன ராசி. இந்த மாதம் உங்களுக்கு சந்திரன், புதன், சுக்கிரன் ஆகிய கிரகங்கள் நன்மை செய்யவிருக்கிறார்கள். பொதுவான பலன்களை பார்க்கலாம். இந்த மாதம் உங்களுக்கு ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். ஆலயங்கள் சென்று இஷ்ட தெய்வ வழிபாடுகளை மேற்கொள்வீர்கள். குழந்தைகளால் நற்பலன்களை பெறுவீர்கள். ஆடம்பர செலவுகள் அதிகரிக்கும். அதிர்ஷ்டம் உங்களுக்கு உதவும். நிதிநிலையை பொறுத்தவரை யூக வணிகம் மூலமாக வருவாய் உண்டாகும். பூர்வீக சொத்துக்கள் மீதான வில்லங்கம் விலகும். திடீர் செலவுகள் ஏற்படும். புதிய அசையா சொத்துக்கள், வாகனங்கள் வாங்க முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். இந்த மாதம் உங்கள் துணையுடனான உறவை மேம்படுத்திக் கொள்வீர்கள். இணக்கமான சூழ்நிலை காரணமாக காரியங்களை சாதித்துக் கொள்வீர்கள். காதலன் காதலி இடையே சிறு உரசல்கள் தோன்றலாம். புதிய உறவுகள் ஏற்படக்கூடும். நீண்ட கால உறவுக்கான பாலங்களை அமைப்பீர்கள். வேலை செய்பவர்கள் தங்கள் வேலையில் புதிய முறைகளை கையாள்வதன் மூலமாக நற்பெயர்களை எடுப்பீர்கள். ஊதிய உயர்வு, பதவி உயர்வு போன்றவை பெற முடியும். தலைமை பொறுப்பில் இருப்பவர்கள் சில பிரச்சனைகளை சந்திக்கலாம். மாதத்தின் பிற்பகுதியில் இந்த சூழல் மாறக்கூடும். சுறுசுறுப்பாகவும் பணியில் தொய்வில்லாமலும் செயல்படுவீர்கள். தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு இது சாதகமான பலன்களை பெறலாம். புதிய முதலீடுகள் மூலமாக நல்ல லாபத்தை பெறுவீர்கள். ஆனாலும் கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு இது சோதனையான காலமாக அமையும். உங்கள் கூட்டாளி உங்களிடமிருந்து முரண்பட காரணம் உள்ளது. புதிய தொழில் உத்திகளை செயல்படுத்த முயற்சிப்பீர்கள். சில சவாலான பிரச்சனைகளை சந்திக்க வேண்டி வரும். ஆரோக்கியம் சீராக இருக்கும். நீண்ட நாட்களாக ஏதாவது நோயினால் பாதிக்கப்பட்டிருந்தால் சிறிது சிறிதாக அதிலிருந்து விடுபடுவீர்கள். மன அழுத்தம், தூக்கமின்மை போன்ற பிரச்சனைகளை சந்திக்கலாம். குழந்தைகள் உடல்நிலையிலும் மற்றவர்களின் உடல்நிலையிலும் கவனம் வேண்டும். மாணவர்கள் உங்கள் கல்வித்திறன் மாதத்தின் முற்பகுதியை விட பிற்பகுதியில் முன்னேற்றம் காணும். சில கவனச்சிதறல்களை எதிர்பாலின ஈர்ப்பு இவற்றிலிருந்து விடுபட்டு கல்வியில் கவனம் செலுத்துவீர்கள். குழந்தைகள் உங்களுக்கு சாதகமாக நடந்து கொள்வார்கள். உங்கள் அயராத உழைப்பிற்கு அங்கீகாரத்தை பெறுவீர்கள். கலைஞர்கள் செயல்திறனால் தங்கள் நிலையை தக்க வைத்துக் கொள்வார்கள். சகோதர உறவு பலப்படும். சக போட்டியாளர்களால் சில வாய்ப்புகளை இழக்க வேண்டியிருக்கும். தொடர்ந்து உங்கள் திறமையை வளர்த்து கொண்டால் நீங்கள் உங்கள் நிலையை தக்க வைத்துக் கொள்ள முடியும். அரசியல்வாதிகள் பிரச்சனைகளிலிருந்து சிறிது சிறிதாக விடுபட்டு நிம்மதி பெற முடியும். இந்த மாதம் உங்களுக்கு சுமாரான மாதமாகவே அமையவிருக்கிறது. நீங்கள் காசி விஸ்வநாதரை வணங்கி அவர் நல்லாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள்.